சிங்கப்பூரில் இப்போ சென்னை வாசம்தான், எங்கும் சென்னை பிராண்டின் சமையல் மேஜிக் தான். சென்னை பிராண்ட் பொன்னி ரைஸ், அன்புள்ள லேடிஸ் சாய்ஸ். சென்னை பிராண்ட் பாஸ்மதி பிரியாணி ருசி.
சூப்பர்.
மணிமணியாய் துவரைதால் ஹெல்தி டேஸ்டி சன்ஃப்ளவர் ஆயில்.
இவையாவும் உங்களுக்காக சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட் தயாரித்து வழங்கும் புதிய அறிமுகம்.
நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
நமஸ்காரம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, உங்க பேர் என்னண்ணா?
என் பேர் அருண் பிரசாத்னு ஸ்கூல் நேம்.
சரி.
சேஷாதிரி சர்மா.
சேஷாத்ரி சர்மா.
ஆமா, சேஷாத்ரி.
எங்க பூஜை பண்றேன்னா?
நான் மேலக்காவிரி வரதராஜ பெருமாள் கோயில்ல பூஜை பண்றேன்.
எத்தனை வருஷமா பூஜை பண்றேன்னா?
11 வருஷமா பூஜை பண்ணிட்டு இருக்கேன்.
11 வருஷமா பூஜை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா.
சரிண்ணா, இப்போ நேத்திக்கு வந்து ஒரு ஆடியோ வந்து ஈஓ ஆசை தம்பி மேல ஒரு பேசினதா ஒரு ஆடியோ வந்தது.
ம்.
அப்ப அந்த ஆடியோ அதனுடைய டீட்டெயில் கொஞ்சம் சொல்லுங்களேண்ணா.
அதாவது இந்த பெருமாளுக்கு விஸ்வரூபம் பண்றதுக்குன்னு இவாளுக்கு முன்னாடி உள்ள இந்த திருஷ்டிகாரன் வந்து மாடு கண்ணு வாங்கி கொடுத்தது.
சரிண்ணா.
அது நான் என்னுடைய சொந்த பொறுப்புல பராமரிச்சுட்டு இருக்கேன்.
சரி.
அது வந்து பராமரிச்சுட்டு இருக்கேன். இவர் ஈவோ வந்து அதெல்லாம் நீ வச்சுக்க கூடாது, விஸ்வரூபம்லாம் பண்ணக்கூடாது, இது ஒரு கால பூஜையில தான் இருக்கு, நீ வெறுமன பூஜையை வேண்டி பண்ணிட்டு போ அப்படின்னாப்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் அது முடியாதுன்னு சொல்லிட்டு மாடு கண்ணை வச்சிருந்தேன்.
சரி.
அதனால நீ ஓட்டின்னு போன்னு சொன்னாப்ல. நான் இல்ல சார், நான் பண்ணி வச்சிருந்தேன்.
ஆ
திருப்பி அன்னைக்கு வந்து நான் ஊர்ல இல்லாத போது, அதாவது எப்படின்னாக்கா நான் வந்து எங்களுடைய சொந்த கிராமம் வந்து பட்டுக்கோட்டை பக்கத்துல பரகலக்கோட்டைன்னு இருக்கு.
ஆ சரிண்ணா.
சோமவாரத்து அன்னைக்கு நான் அந்த ஊருக்கு போயிருந்தேன்.
சரி.
அந்த ஊருக்கு போகும்போது என்னுடைய நண்பரையும் அழைச்சிட்டு போயிருந்தேன்.
ம்
ஏன் போன் இல்லைன்னு அவருக்கு ஃபோன் பண்ணி, என் கோயில் வர சேவார்த்திக்கு ஃபோன் பண்ணி இதே மாதிரி சொன்ன உடனே அவர் சார் உள்ள வாட்ச்மேன் இருக்காப்புல, கேட்டு திறந்துருக்கும், உள்ள அவர் படுத்துட்டு இருக்காப்புலன்னு சொன்னாப்புல.
ம் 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 ம்
அவர் உள்ள படுத்துக்கும்போது இதே மாதிரி பேசிட்டு மாடெல்லாம் ஓட்டலையான்னு கேட்டுட்டு என்ன தரக்குறைவா பேசியிருக்காப்புல.
ம் ம் ம்
தரக்குறைவா பேசினா அவர் நண்பர் என்கிட்ட சொல்லாமே வச்சிருந்தோடனே அதுக்கப்புறம் என்னங்க இப்படி தரக்குறைவா பேசுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்புறம் என்னுடைய அண்ணா, சொந்த அண்ணா வந்து கட்சி பொறுப்புல இருக்காப்புல, அவருக்கு இவர் சொன்னதுக்கு அப்புறமா எங்க அண்ணா வேகப்பட்டு இது பண்ணாப்புல.
ம் ம் சரிண்ணா. ம் ம்
அப்புறம் முந்தானத்து வந்து கோயில்ல வந்து இந்த மாதிரி மாடு இருக்கு, நானும் அவர் சொல்ற கேட்க மாடு இருக்கு வச்சிருந்தோன்னு நீ என்ன கோயில் சாவியை என்கிட்ட ஒப்பட அப்படின்னு என்ன கேட்டாப்ல.
ம் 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 ம்
சார் நான் உங்கள்கிட்ட சாவியை ஒப்படைக்க முடியாது, நான் போய் இதுவானா நான் ஜேசி ஆபீஸ்ல நான் போய் சொல்லிட்டு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னோடனே நான் அங்கேயே கோயிலே அரைஞ்சிருவேன், என்ன அரைஞ்சு இழுத்தானா பாரு அப்படின்னு என்கிட்ட பேசினாப்புல.
ம் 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 ம்
தரக்குறவா பேசணும். நான் வந்த உடனே எங்க அண்ணாட்ட கூப்பிட்டு சொல்லிட்டேன், இதை மாதிரிலாம் பேசுறாப்புல, ரொம்ப காலமா இது மாதிரி தரக்குறவா பேசிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் ம்
இதுதான் நடந்தது, இந்த விஷயங்கள் தான் நடந்தது.
ம் ம்.
இவர் வந்து ரொம்ப இதுவா
கோயில்ல மாடு வச்சுக்கிறதுல அவருக்கு உடன்பாடு இல்லை.
உடன்பாடு இல்லை.
மாடை வந்து எடுக்கணும், அதுதான் அவருடைய நோக்கம்.
ஆமா, அவருடைய நோக்கம் மாடை எடுக்கணும், நீ கோயிலோடைய சாவியை கொடுத்துட்டு போ.
மாடை எடுக்கணும், சாவியை கொடுக்கணும், இதுதான் அவர் சொல்றது.
ஆமா, அவர் சொல்றது அதுதான், சாவியை கொடுக்கறது அதுதான்.
சரி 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 சரி. வேற எந்த தவறும் நீங்க பண்ணல.
நான் வேற எந்த இதுவும் பண்ணல, இதுதான் இதுவே.
சரி சரி, ஓகே. நல்ல, அதாவது இப்ப இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய சங்கத்தின் மூலமாக இவருக்கு ஒரு உதவியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் இனி இந்த காலத்துல
ம் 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 ம்
ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர்
ம்
கோயில் பூஜை பண்ணக்கூடிய குருக்களாக இருக்கட்டும், பட்டாச்சாரியர்களாக இருக்கட்டும், அந்த மூர்த்திக்கு அடுத்த ஸ்தானத்துல மக்கள் வந்து பார்க்கின்ற போது அவரை தரக்குறைவாக பேசுறது ரொம்ப சங்கடமாக இருக்கு.
ம் ம் ம்
இத சங்கம் வந்து இதை பொறுப்பேற்று செயல்படுத்தணும்.
ம்.
நீங்க வந்து சங்கத்திலையும் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்டா இருக்கல,
ரொம்ப ரொம்ப இதுவா இன்ட்ரெஸ்டா இருக்கேன் நான் சங்கத்துல ஜாயின் பண்றதுக்கு.
ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி இப்ப சேஷாத்திரி அவர்கள் வந்து நம்ம சங்கத்திலையும் இணைவதற்கு தயாரா இருக்காரு.
ரொம்ப சங்கத்துல ஜாயின் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கேன்.
ஆகவே இந்த சங்கத்தில் அவரையும் இணைத்து நம்மளுடைய பங்களிப்பை அவருக்கு நாம் எல்லாம் பக்கபலமாக இருந்து அவருக்கு பெரிய உதவியை செய்யுமாறு சங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் அன்பு வேண்டுகோள் விடுக்கிறேன். கும்பகோணம் மேலக்காவேரி ரோஹிணி ஆயுர்வேதிக் ஹெல்த் சென்டரின் சார்பாக டாக்டர் ரமேஷ் இது உடனடியாக பரிசீலனை செய்து தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு மீண்டும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.